கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எனக்கு தெரியாது, நிறைய பேர் திமிரில் தான் திரியிறாங்க. இப்போ இல்லை இப்போ என்னை பற்றி எனக்கு இருப்பது திமிரா வரையறையா நான் கேட்டேன், நான் என்ன பண்ண முடியும்? யார் பிரச்சனை இது? அன்பாக இருக்கிறாருங்க, அதனால் வந்தவொடனே வாங்க அவனே. ஏன்டாண்ணா உங்கள் அம்மா அப்பா பேர் தெரியாது, என் குரு சொன்னார். அப்பா அம்மா பேர் தெரியல கூட நீங்கள் தான் வந்தீங்கன்னு என் குரு தெளிவாக சொன்னார், அதனால் நீங்கள் யார் தான் வாங்க உட்காருங்க அவனை எப்படி இருக்கிறீங்க? போனால் கூட நல்லா இல்லை, ஆண் குறி மாவனே பெண் குறி மாவனே, நல்லா வாய்த்து தான் சொல்லியா?
பல்லான்னு சொன்னா தப்பா தெரியாது ஐயா.
பல்லா, ஓ பல்லான்னா கூட ஆம்பளை இது பொம்பளை இருக்குதுயா? பொம்பளை இது ஆம்பளை தான் பெல்லா, பொம்பளை கிடையாது.
தப்பா தெரியாது. திட்டுறாங்க இல்லையா ஐயா?
அதான் ஏன் பெல்லான்னு ஆம்பளை இது பொம்பளைக்கே.
இல்லையா, அந்த மாதிரி திட்டுறாங்க இல்லையா?
பொம்பளைக்கு இன்னொரு பேர் சொல்லியா ரகசியமா? ஆம்பளை இதே சொல்லிக்கிறீங்க எப்போ பார்த்தாலும். கேள்வின்னா என்னை பற்றின ஒரு எண்ணம், கண்ணோட்டம், கருத்து, என்னை பற்றின ஒரு சித்தாந்தம், நான் ஒரு கொள்கைகள்லாம் வச்சுங்கன்னா அது திமிரா இல்லை வரையறையா அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. கம்ஃபர்டபுளாக யாருக்கும் பிரச்சனை இல்லாமல் நீங்கள் இருந்தால் அது உங்கள் வரையறை. மற்றவங்க அதை திமிரா கூட சொல்லலாம். அது என்ன சொல்லலாம்? மற்றவங்களாம் திமிரா கூட சொல்லலாம். எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருந்தார், பாஸ்கர். அவர் காலைல 5 மணிக்கு, இப்போ இல்லை, நான் சொல்கிறது வந்து 90களில், 86லேருந்து 89 அப்ரண்டிஸ் நான். அப்போது காலையில் எழுந்து 5 மணிக்கு ஃபேன் போட்டு, ஃபேன்லாம் ஓடின்னு இருக்கும், லைட்லாம் போட்டு காலையிலேருந்து புக்கு படிப்பார், திருவாசகத்தை சத்தம் போட்டு. ஏன்னா 4 பேர் காதில் போய் போய் ஊந்தா நல்லது நடக்கும் அப்படின்ட்டு காலையிலேருந்து திருவாசகன்ற புக்கு. ஒருமையுடன் உனது திருவடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும் அப்படின்லாம் சத்தமாக பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு பிரச்சனையாகி போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. இப்போ பாஸ்கர் வரையறுத்து இருந்து கரெக்டாக சரியாதப்பா, என் ஃப்ரெண்டு தான், சரியாதப்பா. காலைல 5 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து சாமி கும்பிடுன்னு சொல்லிட்டாங்களா இல்லையா? ஊரெல்லாம் இது சட்டமாக்குனாங்களான்னு கேட்குறேன் நான். சட்டமாக்கிட்டால் பிரச்சனை முடிஞ்சிச்சு. நம்ம என்ன பேசுவோம், பிரம்ம முகூர்த்தத்தில் எல்லாரும் எந்த கத்துவாங்க, 3லேருந்து 5, அதெல்லாம் யாருன்னா கேட்க முடியும்? ஏன்? நாடு இந்து நாடு, பிரம்ம முகூர்த்தத்தில் காலையிலேருந்து என்ன தான் பண்ணுவாங்க, கத்துவாங்க. போகிற பொண்டாட்டியும் உஷாராயிடுவா. ஏன்?
சார், சட்டமாகி போச்சு, சட்டமாகி போச்சு.
ஏன் சட்டமாகவே ஆக்கிடுங்கிறேன் நான். அப்போ எல்லாத்தையும் சட்டமாகவே ஆக்கிட்டா நானாக தான் பண்ணுறதாப்பா? அப்போ சட்டப்படி தான் வரணும். ஒரு மனுஷன் நந்தான்னா 25 mmக்கு மேலே தூக்கி வைக்கக்கூடாது காலை. காலை வந்து எடுத்து வைக்கிறீங்கன்னா எவ்வளோ ஒரு அளவு சொல்லி அவ்வளோக்கு மேலே என்ன பண்ணக்கூடாது, கீழவும் வைக்கக்கூடாது. ஆமாம், இப்போது அந்த ரங்கநாதன் தெருவில் நடக்கவே முடியல. எதனால்? அவன் இஷ்டத்துக்கு நடக்கிறான். அதனால தான் என்ன பண்ணுதே, நடக்க முடியல. ஒருத்தர் நடந்தால் பின்னாடி என்ன பண்ணா, இந்த மிலிட்ரியெல்லாம் எப்படி நடக்கிறாங்க? Left right left right. நாங்கள் எப்போவுமே சதம் கேட்டுனா இருக்கும், லெஃப்ட்டுன்னு பார்த்தா நீங்கள் லெஃப்ட் வைக்கணும், ரைட்டுன்னு பார்த்தா ரைட் வைக்கணும்னா நல்லா இருக்குமா இல்லையா? பார்க்குறதுக்கு நல்லா இருக்குமா? நல்லா வரையறையா இல்லையா? இப்போ திமிரா வரையறையா? திமிரா வரையறையா?
வரைய
வரையறையா? அது திமிர் கிடையாது.
அரசாங்கத்தோட திமிரு, அரசாங்கத்தோட திமிரு, அரசாங்கத்தோட திமிரு.
என்னப்பா அரசாங்கத்தோட திமிரு இது. ஓகே, அப்போது அரசாங்கம் திமிர் பிடிச்ச அரசாங்கமாக இருக்கணும், அப்படித்தானே? இப்போ ஒரு மனுஷன் சுதந்திரமாக பேசுகிறேன், யாரும் பார்க்காதீங்கன்னே பேசுகிறேன், உள்ளே வந்து பார்த்துட்டு என்ன அரசாங்கம் திமிரா எடுத்து உள்ளே வைக்குது, என்ன பண்ணலாம்? இப்போ அரசாங்கத்தோட திமிரு தானே இது. இப்போ வரையறையா திமிரா? அது என்ன சொல்லுதுன்னா ஊரில் அமைதியை, சந்தோஷத்தை, ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு நெருக்கத்தை கெடுக்கக்கூடாதுன்னு. பூரா பையனும் பைத்தியம் பிடிச்சி தின்னுக்கிறான், என்ன பண்ணலாம்? இப்போ இந்த பைத்தியத்தை திருத்தலான்னு சொல்லி நம்ம ஏதோ பேசுகிறோம், இப்போ தப்புன்னு சொல்லி உள்ளே போடுறான், என்ன பண்ணலாம்? அப்போ எனக்கு தெரியாது வரையறியா திமிரான்னு எனக்கு தெரியாது. காலையிலேருந்து அவன் திருவாசகம் படிக்கும்போது மற்றவங்கெல்லாம் கெட்டுன்னு அவன் பாடல. சத்தியார்த்தமாக என் ஃப்ரெண்டு அவன் நல்லா தெரியும், அவன் பக்தி உள்ள பையன், அவ்வளோ பிடிக்கும் அவனுக்கு அந்த புக்கு எழுதணும். அவனும் அவரும் இருந்திருந்தால் அவரை கூடவே போய் சேர்ந்து வாழ்ந்துருப்பேன் அப்படியே சொன்னான். அவன் கோமனுக்கு அந்த கட்டி கொடுத்து துவச்சி கொடுத்துட்டு கூட போய் சேர்ந்துருப்பேன் அப்படின்னா, இல்லைடா அவர் யாருக்கும் துணி தர முடியாது, தந்தவரை கூட தேத்தி விட்டு வெளியே கதவு மட்டும் தாண்டா உள்ளே இருப்பாருன்னா கூட ஒத்துக்கல அவன். நீ பார்த்த மாதிரி சொல்கிறியே, ஒருவேளை நீ போனால் நீ ஒரு வேளை அந்த மாதிரி பண்ணிப்பியோ என்னவோ எனக்கு தெரிலன்ட்டு நான். இப்போது அந்த நெருக்கம் ஆளாள் பொறுத்து மாறுது. இப்போ சில பேர் பேசி கீசி கரெக்ட் பண்ணுருவாங்கல்ல அவர் ஆளை, எப்பேற்பட்ட ஆளையும், அதனால் அவர் கரெக்ட் பண்ண கூட செய்யலாம், அவன் அந்த மாதிரி ஆள் தான். ஆனால் அவங்க அம்மா அப்பாவை கரெக்ட் பண்ண முடியல, பக்கத்து வீட்டுக்காரங்களை கரெக்ட் பண்ண முடியல அவனால். வர ஏரியா திமிரா. சட்டை கட்டு ஃப்ரீயாக இருக்கலான்னு இருக்கிறேன் நான். எதிர் வீட்டில் ஒரு ஃபிகர் இருக்குது, பார்த்துன்னு. இப்போ திமிரா வர ஏரியா. காலங்கத்தால் அந்த ஈர டவுலோடு வந்து வெளியே விநாயகர் போட்டு செவத்தில் காம்பவுண்ட் வாலில் ஒட்டி எதிர் வீட்டான்ட்டி ஆங்கிலோ இண்டியன், அவங்க மட்டும் சின்னதாக ஜெட்டி போட்டு அது மேலே சின்னதாக பாவாடை கட்டி குஞ்சி காமிச்சாங்க. எனக்கு ஒரே பொருட்களை, நீ ஜெட்டி போட்டு தானே காமிச்சேன், நான் ஜெட்டி போடாமல் காட்டுறேன்ட்டு வந்து அவங்க பார்க்க போகிறாங்களான்னு ரெண்டு அது வந்து வர என் மதம் வர எனக்கு சொல்லிச்சின்னா இப்படி பிடிச்சின்னா உள்ள இருக்கிறதெல்லாம் வேறு மாதிரி வேலை செய்யும். ஆனாலும் என்ன பண்ணேன்க்கா, அதை கிராஸ் வச்சே பிடிச்சி அடித்தேன் பக்கார் என்னன்ட்டு குண்டி தெர்ற மாதிரி. உனக்கு ஜெட்டி தானே தெரிஞ்சுது, எனக்கு நான் விட்றது இல்லைன்ட்டு.
வாடா ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைனா போட்டா பாட்டா போடுற, நாத்தியம்மா நான் அடிக்கிற பேண்டில் என்ன ஆகணும் நீ? திமிரா வரையறியா? திமிரா வரையறியா? ஆளாளுக்கு மாறுது. அப்படி தானே? திருவாசகத்தை சத்தம் இல்லாமல் படிக்கலாம், ரேடியோ போடாமையும் கூட கேட்கலாம். அப்படி மாற மாட்டேன்றான். நான் என் பலத்தை காட்டுறேன் பாரு, ஆறுனா கட்டக்கூடாதுன்ற, இன்னும் ரெண்டு கட்டுறா எக்ஸ்ட்ரான்றான். அப்படி தானே ஆயிடுச்சு. திருவாசகமாக படிக்கக்கூடாதுன்ற, வா எங்கள் கூட்டத்தையே கூட்டினது என்ன பண்ணுறேன் இப்போ நான்? எனக்கு ஒரு சபைக்குதா இல்லையா? இருக்கிற வரையறைங்களுக்கெல்லாம் ஒரு சபை இருக்குதா இல்லையா? ஒரு கூட்டம் இருக்குதா இல்லையா? அவங்க என்ன பண்ணுவாங்க? இந்துக்கள் ஒரு கூட்டமாக இருக்கிறாங்களா இல்லையா? இஸ்லாமியர்கள் ஒரு கூட்டமாக இருக்கிறாங்களா இல்லையா? கிறிஸ்தவர்கள் ஒரு கூட்டமாக இருக்கிறாங்களா இல்லையா? ஜெயினர்கள் ஒரு கூட்டமாக இருக்கிறாங்களா இல்லையா? என்ன பண்ணுவாங்க? உடனே நான் ஒரு ஆம்பளை எதனா தெரியாதனமோ எதனா ஒரு பொம்பளை என் பொண்டாட்டி திட்டா கூட இவர் மோசமானவர், எப்படி வந்து பொம்பளை திட்டினா சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? என்ன நடக்குது அப்போ இங்கே? வரையறையா திமிரா? முடிவுக்கு வர முடியல. இப்போது அவர் அவர் வரையறதுக்குன்னு சொல்கிறாரு, ஆனால் அது திமிரா மற்றவங்களுக்கு தெரியலாம் தானே, தப்பு இல்லையா? தெரியலாமா தெரியக்கூடாதா? அப்போ தீர்க்க முடியாது இந்த பிரச்சனையை. பக்குவமாக நந்துங்கன்ற நான். நீங்கள் உங்களை வரையறுத்துக்கோங்க. ஆனால் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் எதிராளியை பார்த்து வளைஞ்சு குனிஞ்சு அப்படி தான் போகணும், வேறு வழி வேணும்னு இஷ்டம் தெரியாமல் வச்சுட்டேன்னு சொல்லணும். சாரி கேட்கலன்னா மூஞ்சி ஒரு மாதிரி ஆயிடுது. ஆமாம், இடிச்சது பிரச்சனை கிடையாது, சாரி கேட்கறது தான் பிரச்சனை. எனக்கு சாரி வேணும் இல்லை, இடிச்சிட்டு திமிரா போகிற, சாரிங்க என்ன பரவாயில்ல போங்க போங்க, அதே பெயின் தான். புருஷன் என்ன எதிர்பார்க்குறான் பொண்டாட்டிக்கிட்ட? சரிங்க அவ்வளோதான், செய்ய கட்டி பரவாயில்ல செய்யலாம் சரிங்கன்னு சொல்லிட்டு எதிர்த்து பேசுறியே சரிங்க சொல்லாமா தெரில, டென்ஷன் ஆகிடுவா போல. கடைக்கு போய் முத்து மாலை வாங்கின்னு வரலான்னா சரி பிறந்த நாளுக்கு அது போதுமான்னு கேட்டேன். வானா முத்து மாலைன்ட்டா. முத்து மாலை வேணும்னு கேட்டால் நான் வாங்கி தரேன்னு. அப்போ இது பிறந்த நாள் கிஃப்ட்டுன்னு. புரியுதா என்ன சொல்கிறேன்னு? அவள் பிறந்த நாளுக்கு பெரிய பட்ஜெட் போட்டு வச்சுக்கிறா. இப்போ வர ஏரியா திமுறா. இங்கே புரிதல் தான் மேட்ரே, புரியுதா? இது லூசு, இதை திருத்த முடியாதுன்னு நான் புரிஞ்சுக்கிறேன் நான். ஓ, இந்த மத திமிரு பூச்சவங்களை என்ன பண்ண முடியாது. நம்ம என்னதான் புரிதலோடு அவனுக்கு சொல்லி புரிய வைக்கலாம்னு நினச்சாலுமே அவனுக்கு எப்படி தான் புரியுது? இது அசிங்கப்படுத்துறான்னு நினச்சிங்கிறான். அடேங்க அப்பா, நமக்கு அது வேலையே இல்லை, நீ அப்படியே இரு, நீ சாக்கிலேருந்து வெளியே வருவேன்னு நான் பார்த்தேன், நீ என்ன பண்ண போகிற? சாக்கில் தான் இருப்பேன்னா நான் என்ன பண்ண முடியும்? சாரி சார், தெரியாமல் தூக்க முயற்சி செஞ்சேன்.
நம்ம ஒன்றும் செய்ய என்ன செய்ய முடியுமா? முடியாது. அதனால் சிலர் நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. சில பேர் வரையறையோட திரிவாங்க, சில பேர் திமிரோட திரிவாங்க. இப்போ நம்ம கேட்டால் வரையறை என்னுவாங்க, கேட்டாக்க திமிருன்னுவாங்க. வார்த்தை தான் மாறி போயிடுச்சு. அப்படி தானே? யார் இஷ்டம்? என்னை தொல்லை பண்ண வேணான்ற நான் காலங்கத்தால் எனக்கு வந்து கத்த வேணான்னு சொன்னேன். இவர் அசிங்க அசிங்கமாக பேசுகிறாருன்ட்டானுங்க. ஏன் கத்துறியே? என் மொழியில் கத்தினா கூட எனக்கு என்ன ஆகும்? புரியும்னு சொன்னேன். அது புரியவே இல்லை உனக்கு. அது அந்த பற்றியே பேசவே இல்லை அவனுமே. ஆக்சுவலாக எனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எதனா ஒன்று கற்றுங்க, எனக்கு புரியுற மாதிரி கத்தேன். ஜலபக்கல பல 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 நான் என்ன புரிஞ்சுக்கிறா எப்பா? இல்லை உனக்கு ஆவி வந்துச்சோ இல்லை பேய் வந்துச்சோ என்னன்னா தெரியும். நான் என்ன பாவம் பண்ணேன் சொல்லு. இப்போ பார்த்துக்கிறவங்க என்ன பாவம் பண்ணாங்க? நல்லா தானே பேசியிருந்த, திடீர்னு கத்துனியே, வீட்டில் இருக்கிற குழந்தைங்கெல்லாம் என்னடா அலறி வச்சு இருந்துச்சு, உன் வீடியோவை பார்க்கவே முடியாது பொழுதுன்னு பண்ண மாட்டாங்களே. நான் தான் தெளிவாக சொல்கிறேன்ல, பார்க்காதீங்க பார்க்காதீங்க. என்னய்யா பேய் ஓட்டணும் தானே? இப்போ திமிரா வரையாறியா? நான் எப்படி வேணா பேசுவேன்றது திமிரா வரையறையா? திமிரா ஏன் இருக்கக்கூடாது? நல்லா கேட்டுங்க. நான் சந்தோஷமாக இருக்கிறேன், ஆனந்தமாக இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன். உன்னை புரிய வைக்கிறதுக்கு எந்த எல்லைக்கு போய் சொன்னால் புரியுமோ அந்த எல்லைக்கு போக நான் தயாராக இருக்கிறேன். கேட்குற நீ அவ்வளோ தூரம் போகிறதுக்கு நீ தயாராக இல்லை. அப்போ உனக்கு புரியணுன்றது மேட்ரு இல்லை. உனக்கு ஏற்ற மாதிரி நான் பேசுறதுக்கு நான் ஏன் பேசணும்னு கேட்குறேன். நான் நீயே பேசிக்கலாமே. இப்போது எனக்கு பிடிக்கிற மாதிரி நீ பேசுனா நீயே பேசி நீயே கேட்டுக்கா, அப்படி தானே? பொண்டாட்டிக்கிட்ட போய் எனக்கு பிடிக்கிற மாதிரி இருன்னா நீயே புடவை கட்டிக்கோ, நீயே சுடிதார் போட்டுக்கோ, நீயே எல்லாத்தையும் பண்ணின்னு இரு. என்ன பண்ணி எனக்கு நான் என்னத்துக்க? அடிப்படை உங்களுக்கு புரியல. எது எது எப்படி இருக்கணுமோ அது எது அப்படி தான் இருக்கும். நீங்கள் அப்படி இருக்கிறீங்களே அது சரியான்னு கேட்குறேன், அவ்வளவுதான். சரி நான் கூட இருந்துன்னு போயின்னு கூட சொல்கிறேன். நான் உன்னை வந்து வீட்டில் வந்து ஏன்டா அப்படி சரியாக இல்லைன்னு சொல்லிட்டு கேட்டேன். ஏன்டா லுங்கி கேட்டுங்கிற ஜெட்டி போடாமன்னு கேட்டேன் நான். என்னடா விவேக்கு இங்கே வந்தால் மட்டும் பேண்ட்டு போடுற பனியன் போடுற எல்லாம் பண்ணுங்கிறேன், வீட்டுக்கு போனோன்னு எல்லாத்தையும் ஒத்து போட்டு ஜெட்டி ஏன்டா ஊத்த கேட்டேன் நான். நானே சொல்லி அனுப்புகிறேன், ஜெட்டியெல்லாம் போடாதீங்க ஃப்ரீயாக இருங்கன்ட்டு. இப்போ போட்டால் வந்து கேட்பேன் ஏன் போட்டுனுக்கிறேன்ட்டு. இல்லை சார் வீட்டில் அப்போ சொந்தக்காரங்களாம் வருவாங்க, காலுக்குள்ளே தூக்குவேன் உட்காருவேன், ஏன்னா தெரிஞ்சிட போதுன்னு மூடி வச்சுக்கிறேன். தப்பு இல்லை தானே? யார் இஷ்டம்? நீ சுதந்திரம், அவனும் சுதந்திரம் வந்து அப்படி கழுத்து நரிக்கிற மாதிரி வரையறை திமிரெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தில் வாழ வந்துக்கிறான், அவனுக்கு முழு சுதந்திரம் இருக்குது. புரியுதா? குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு கூட உரிமை யாருக்கும் கிடையாது. குடிக்கக்கூடாதுன்னா சாராயம் விற்கவே கூடாது. சாராயம் என்ன பண்ணக்கூடாது? விற்கக்கூடாது. அப்போ குடிக்கலானோ குடிக்கட்டும். இங்கே பிரச்சனை என்னன்னா பேச்சாளர்களெல்லாம் நாம் எப்படி இருக்கணும்னு அவனுங்க பேசிக்கிறானுங்க, அவனுங்க எப்படி இருக்கிறானுங்கன்னு அவனுங்க பேசத்தே இல்லை. சொல்லணும்ல வந்து அப்படியும் பேசினா நமக்கே தெளிவாயிடும். தம்பி 2 இட்லி சாப்பிட்டு வந்து பேசிக்கிறாரு, இல்லை 4 இட்லி சாப்பிட்டுக்கிறாரு, சாம்பார் சோறு இது தெரிஞ்சிருமா இல்லையா? விட்டு விட்டு நீங்கிறன்றானுங்க. நீ இருந்தால் உனக்கு இந்த லாபம்னு வர சொல்கிறானுங்க. பொய்யா இல்லையா? நல்லா யோசிச்சு பாரு. கடவுள் புரிந்து கொண்ட ஒரு மனிதன் இந்த உலகத்தில் பேசினானா எனக்கு தெரியல. இப்போ இருக்குது புக்குங்கெல்லாம் பேசணும்லாம் இருக்கிறான். போகிறான், கடவுளை தேடுறான், ஏதோ ஒரு கருமத்தை தெரிஞ்சுக்கிறான், அதை சரின்னு உனக்கு சொல்கிறான். நீ என்ன பண்ணுற? ரெண்டு பேரும் எந்த அடிப்படையில் வாழ்கிறீங்க? சொன்னவன் எந்த விதத்தில் சொன்னான்? கடவுள் இப்படி இதுன்னு சொன்னான் இல்லை ஒருத்தன் எந்த விதத்தில் சொன்னான்? அவனுக்கு ஏதோ, அவனுக்கு எப்படி புரிஞ்சுதோ அப்படி சொன்னான். நீ எப்படி புரிஞ்சுக்கின? அவன் புரிஞ்சுக்கின மாதிரியே நீ புரிஞ்சுக்கணுமா, இல்லை உனக்கு தெரியணுமா? அல்வா சாப்பிட்ட கதை தான். பொண்டாட்டிக்கு அல்வா வாங்கி போய் கொடுத்தா சந்தோஷமாக இருக்கலாம்னு ஒன்று. பொண்டாட்டிக்கு ஒரே ஒரு ஆள் பார்த்தீங்க நீங்கள். இப்போ என்னென்னா 1,00,000 பேர் வாங்கி போகிறாங்க அவன் பொண்டாட்டிக்கு. எவனோ ஒரு சாமியார் கடவுளை பார்த்துட்டு இருக்கிறாயா, அது ஜோதி ஆகுதுன்னுக்கிறான். இப்போ 1 கோடி பேர் ஜோதியை போகிறானுங்க. ஒரு ஜோதி ஒரு ஜோதி தானே ஒரு ஆள்கிட்ட போய் திருப்தி ஆக முடியும். ஒரு ஜோதி கிட்ட 10,000 பேர் போனால் அந்த ஜோதி என்ன ஆகும்னு கேட்குறேன் நான். பாவம் இல்லை ஜோதியோடதே. நான் ஜோதி கிட்ட போய் சந்தோஷமாக இருந்தேன்ட்டு உங்ககிட்ட சொன்னேன் வந்து எல்லாம் என்ன பண்ணுங்க, மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கணும்னா நமக்கெல்லாம் மேலே ஒரு ஜோதி ஒன்று இருக்குது, மேலே இருக்குது. இந்த பாம்பேக்கெல்லாம் போனீங்கன்னா மேலே இருந்து கையாட்டுவாங்க. இப்போ ஜோதி கிட்ட போனீங்கன்னா நல்லா இருப்பீங்கன்னு ஒருத்தன் சொன்னான். எல்லாம் என்ன பண்ணுகிறீங்க? நான் ஜோதி கிட்ட சந்தோஷமாக இருந்த மாதிரி நீங்கள் இருக்க முடியும்? இல்லை ஜோதி எனக்கு சந்தோஷமாக இருந்த மாதிரி உனக்கு சந்தோஷமாக இருக்க முடியும்? நான் இருட்டில் ஜோதியை பார்த்துட்டு வந்தேன். நான் இருட்டில் இவ்வளோ லைட்டில் ஜோதி எப்படி இருக்கான்? இந்த மாதிரி ஒரு பவரான ஒரு இடத்துல இல்லை 1000 வாட்ஸ் பல்பெல்லாம் போட்டுங்கிற இப்போ பக்க கிரவுண்டில் எடுத்து போய் ஜோதி வச்சேன்னா எப்படி இருக்கும்? தெரியவே தெரியாது. கையில் பிடிச்சி தெரிஞ்சுக்கிற ஜோதியை, ரூமில் வர எடுத்து வச்சுங்கிற ஜோதியை என்ன பண்ணுறது? அந்த ஜோதியை, அந்த ஜோதி சூரியன் ஜோதிக்கு ஒத்து வரா? சூரிய வெளிச்சத்திலே வாழ்ந்துங்கிறவங்கிட்ட போய் ஜோதி தான் முக்கியம்னா என்ன பண்ணுவான்? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அந்த அடரி குளிரில் ஒருத்தர் போட்டுங்கிற ட்ரெஸ்ஸை உனக்கு போட முடியுமா? நீ உன் பனிக்காலத்தில் போடுற ட்ரெஸ்ஸை போட முடியுமா? புரியுது. இப்போ வரையறையா திமிரா இது பேர். அடுத்தவன் மாதிரி வாழ நினைக்கிறதுக்கு பேர் திமிரா வரையறையா? நான் உன் ஒழுக்கத்தை நீ ஏற்றுன்னு வான்ற நான். உனக்கு எது சரி, நீ எப்படி வாழலாம், எது எனக்கு தேவை, யாரை கேளு, உன்னை கேட்டு இதை விட உனக்கு சொல்லித்தர முடியுமான்னு கேட்குறேன் நான். உனக்கு சுதந்திரம் இருக்குது, நீ டிஷர்ட்டை போடு, இல்லை இப்போ புல்கை சட்டை போடு, அரைக்கை சட்டை போடு, இல்லை வெள்ளை சட்டை போடு, அப்படி தானே உனக்கு சுதந்திரம் இருக்குது. உன் தட்டில் சாப்பாடு என்ன வேணா வச்சுக்கோ, சாப்பிடு, சந்தோஷமா இரு. உன் வாழ்க்கை யாருது? உந்து. அதை சரியாக வாழ்கிறதுக்கு யார் முடிவு எடுக்கணும்? நீ தானே எடுக்கணும், நானே எடுக்கணும். ஆலோசனை வேணா தனி நபருக்கு ஆலோசனை வேணா தனி நபருக்கு தான் ஆலோசனை முடியும். மொத்தமாக எல்லாரும் ஒன்று மாதிரி எல்லாரும் 2 இட்லி சாப்பிடுங்கள்னு சொல்ல முடியும்? ஏன்? ஐயோ, சில பேர் இட்லின்னு பேரில் என்ன பண்ணுவாங்க, ஸ்பூனில் ஊற்றிருப்பாங்க மாவை.
புரிஞ்சிச்சா? இப்போ 2 இட்லி எந்த கணக்கு? குஷ்பு இட்லி 2 இட்லியா? எங்கள் சித்தா சுட்ட 2 இட்லியா? இல்லை யாரோ ஒரு கருமம் கசல எடுத்து தவுள் உண்டு இட்லி செட்டு சின்ன சின்னதாக வச்சுன்னு சுட்டுங்கிறது அது 2 இட்லியா? எந்த 2 இட்லிங்க? மினி இட்லியில் 2 இட்லியா? சைஸுக்கு தான் இல்லையா? நான் ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை செஞ்சேன், ஐசிஎஃப்னு. அதில் 400 கிராம் சாப்பாடு போடுவாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்கும், சோறுலாம் எடை போட்டு போடுவாங்களான்ட்டு. அவன் கப்பில் தான் அடிப்பான், அது கப்பில் ஏற்கனவே எடை போட்டுக்கிறாங்க 400 கிராம்ன்ட்டு. அவனுக்கு ஒரு கண்ணு வச்சா எக்ஸ்ட்ரா அடிப்பான். அப்போ அது 400 கிராம் வராது, அதில் ஒரு அமுக்கு அமுக்குவான். அது எது போய் வச்சா சாம்பார் ரசம் பத்தாது. கப்பில் தான் சாப்பாடு, கிராமமும் கணக்கு போட்டு வச்சுக்குது. ஆனால் இவனுக்கு கொடுத்த விதம் எப்படி இருந்தது? எனக்கும் அவருக்கும் ஒரு எசெஞ்ச பொருத்தம். அண்ணா கொஞ்சம் பார்த்து அப்படின்னு உடனே நம்பர் அப்ரண்டிஸ் நல்லா பார்த்தா ஆள் நல்லா இருப்பேன் நான், பையன் நல்லா சாப்பிடுவான் போல. அவர் என்ன பண்ணுவார், ஆர்வமாக கொஞ்சம் அமுக்குவார். அப்போ என்ன ஆவான்? சில பேர் சோறு அப்படி கரண்டியில் அள்ளி அப்படி பறப்போம், பார்த்துக்கிறீங்களா? ஏன்டா சாப்பிட வந்தோன்னு இருக்கும். இந்த மாதிரி ஆளுங்களாம் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் பார்த்துக்கிறீங்களா? சோறு அப்படி இப்படி போடுவாங்க. சில பேர் கட்டியாக எடுத்து போடுவாங்க, நம்ம தான் ஒட்டி சாப்பிடணும், தட்டு புல்லாயிடும். சில பேர் தட்டு புல்லாக இருக்கும், கை வச்சா உள்ளே போவோம் போது போதுன்னு. ஐயோ, எனக்கு நிறைய பேரை பார்த்துக்கிறேன், இப்படி சுண்டல் விடுவாங்க, அப்படி விடுவார், இப்படி 2 வரல விடுவார். 80% சுண்டல் கையிலே இருக்குயா, ஆசையாக இருக்கும். அப்படியே வாரி 2 கை பத்தாதுன்னு நினைப்பேன் நான். இது வரையா திமிராயா? ஒவ்வொரு மனுஷனும் ஒரு ஒரு ரகம். ஐயோ, இந்த உலகம் மோசமானது. அதை என்ன பண்ணுறது இல்லை, எல்லாம் அவன் பக்கமும் தப்பு இல்லை, அவன் எல்லாருக்கும் சுண்டல் தரணும்ல, இப்படி தான் காமிச்சுங்கிறான் அவன். ஒரு ஒரு மனுஷன் ஒரு ஒரு மாதிரி இருக்கிறானுங்க. தமாசா தமாசா தெரிஞ்சிக்காமையே வாழ்க்கை புரிஞ்சிக்காமையே வாழ்ந்துங்கிறான் நிறைய முட்டாளுங்க. இப்போ அவன் புரிஞ்சிக்காமையே நிறைய குருங்க வர வந்துனுங்கிறானுங்க. என்ன பண்ண போறீங்களோ தெரியல, பார்த்து வந்துங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். ஹாப்பி லைஃப் கோர்ஸ் 3999 ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.